Hello friends, welcome to S Gopal dairy farm. நம்ம கோபால் டைரி ஃபார்மில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையிலேருந்து சிவாஜி ஹெச்எஃப்ஐ நம்ம அண்ணன் ஒருத்தர் ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கியிருக்காரு. அதோட பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோவில் வார நம்ம அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. கண்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா மாட்டே மாதிரி சிவாஜி ஹெச்எஃப்லேயே போட்டிருந்தது. அண்ணன் அந்த கண்டை கண்டிப்பாக வளர்த்து நல்லா இதே மாதிரி ஒரு மாடாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன்ட்ட கொடுத்துருக்கு. அண்ணன் இதே மாதிரி நல்லா நமக்கு கண்டுக்கு ஒரு காம்பு பால் விட்டு அது போக மிச்ச பால் கறந்தால் போதும் நமக்கு, இந்த கண்ணுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாட்டையை வாங்குதேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவர் அண்ணனையும் கூப்பிட்டு வந்திருந்தார். அந்த கண்ணை தூக்கிட்டு வரவர் தான் அவர் அண்ணன். அதான் அவர் இந்த சிவாஜி ஹெச்எஃப் கலரில் இன்னும் வேறு மாடுகள் வந்தாலும் எனக்கு கண்டிப்பாக வேணும்னே, இந்த கண்ணை நான் கண்டிப்பாக ஒரு நல்ல மாடாக வளர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி ஹெச்எஃப் வாங்கிட்டு போகிறாரு. ராமேஸ்வரத்துலேருந்து வண்டியிலே வந்துட்டாங்க. அவங்க காலையில் ஒரு மூணு மணிக்கு கிளம்பி இங்கே ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு வந்தாங்க. வந்து கறவையை பார்த்துட்டு மாட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க வர தண்ணியும் கறவை வெயிட்டிங்கில் வச்சுருந்தது. அவங்க ஏற்கனவே கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, என்ன நம்ம வர தண்ணி கறக்கணும்னு சொல்லிட்டு. அவங்க கறவையை பார்த்துட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்ல மாட்டை மாதிரி நல்ல கண்டா சிவாஜி ஹெச்எஃப்லேயே போட்டிருக்கு. அதனால் இந்த கண்டையை வளர்த்தோன்னா நாளைக்கு நல்ல ஒரு முதலுக்கு வந்துடும். இதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச வருஷத்தில் பிடிச்சிருந்தா நம்ம அண்ணனே மாதிரி நேரில் வந்துருங்க. வண்டியோடு வந்துட்டிங்கன்னா அப்படியே ஏற்றிட்டு போயிடலாம். கறந்து பார்த்து மாட்டோட குணம் எல்லாத்தையுமே பார்த்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அதே மாதிரி நம்ம என்ன தீவனம் கொடுக்கோம் அப்படி டீட்டெயில் எல்லாமே அண்ணன் கேட்டார். அதே மாதிரி நம்ம காலையில் வைக்கல், சாயந்தரம் வைக்கல், மதியம் ஒரு டைம் பச்சை தீவனம் கொடுக்கோம். அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொன்னோம். அதே மாதிரி குச்சி புண்ணாக்கு நம்ம கொடுக்குறத போவினா குச்சி, கோதுமை தவிடு எல்லாமே அண்ணன் வாங்கிட்டு நம்ம ஊர்லேருந்தே வாங்கி ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போயிட்டார். இங்கே உள்ள தீவனம் பழக்கத்தில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொவினா குச்சி புண்ணாக்கு போடுவோம். அதெல்லாம் வாங்கிட்டு அண்ணன் நல்லா சந்தோஷமாக போயிட்டார். இதே மாதிரி வேறு மாடுகள் நாங்கள் தேவை இருந்தால் கண்டிப்பாக அங்கே தானே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேராகவே வந்திருந்தாங்க. ராமேஸ்வரம் கோயிலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தானா. அவங்க வண்டியிலே அப்படி நேராக க கரெக்டாக வந்துட்டாங்க. இதே மாதிரி மாடுகள் தேவைப்படும் நபர்கள் யாராக இருந்தாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். All all over Tamil Nadu, Kerala எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்கலாம்.